ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, சூப்பரான ஒரு சாப்பாடு பார்க்க போகிறோங்க. ஆனால் இந்த சாப்பாடு நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. பார்த்துருக்கேன்னா அப்புறம் சாப்பிட்ருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். சில பேர் டேஸ்ட் பண்ணிக்க மாட்டீங்க. ஆமாங்க, என்னடா அப்படி சாப்பாடுன்னு கேட்குறீங்களா? திராட்சை இலை இருக்குல்ல, அந்த திராட்சை இலையில வந்து சாப்பாடு வச்சு மடித்து சுருட்டி ரோல் மாதிரி சுருட்டி அதை வேக வச்சு ஸோ எடுத்து சாப்பிட்றது தான் வந்து இந்த திராட்சை சாப்பாடு. இதுக்கு பேர் வந்து டோல்மா. ஸோ இந்த திராட்சை இலையில சாப்பாடுனா எப்படி அப்படின்னா, எப்படி என்னென்ன சேர்க்குறது செய்கிறது அப்படின்னாக்கா, அரிசி. ஸோ அரிசி ஊற வச்சு கழுவி வச்சிடணும் நம்ம சாப்பாடு செய்ய போகிற மாதிரி. ஸோ அரிசி நம்ம சாப்பாடு செய்கிறதுக்கு எப்படி அரிசி ஊற வச்சு கழுவுவோம், அது மாதிரி ஊற வச்சு கழுவி க்ளீன் பண்ணி தண்ணியை வடிகட்டி எடுத்துகிட்டு, ஸோ அந்த அரிசியில் வந்து என்னென்ன சேர்க்கணும் அப்படின்னாக்கா, வெள்ளை பூண்டு வந்து கிரேட் பண்ணிக்கணும், நைஸாக கூட கட் பண்ணிக்கலாம். அதுக்கு பிறகு வந்து கொத்தமல்லி கட் பண்ணிக்கணும், நைஸாக கட் பண்ணிக்கணும். அதுவும் அந்த அரிசியோடு போட்டுக்கணும். வெள்ளை பூண்டு, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் நைஸாக கட் பண்ணி அது கூட போட்டு அரிசி கூட போட்டு மிக்ஸ் பண்ணணும். ஸோ இது எல்லாம் வந்து ஸோ அதுக்கு பிறகு வந்து தக்காளி, தக்காளியும் வந்து தக்காளி தோலை எடுத்துட்டு ஸோ வந்து நைஸாக கட் பண்ணி போடணும். அப்படி எடுக்க முடியல, தோல் எடுக்க முடியலன்னா நீங்கள் வந்து வெள்ளைப்பூண்டு கிரேட் பண்ணுற மாதிரி வந்து இந்த கேரட்லாம் கிரேட் பண்ணுவீங்கள்ல, பீட்ரூட்டு கேரட்லாம் வந்து கிரேட் பண்ணுறது இருக்குல்ல, அதில் வந்து நீங்கள் தக்காளியை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு கிரேட் பண்ணிங்கன்னா தக்காளி மட்டும் தோல் தனியாக வந்துடும், அது மட்டும் தனியாக வரும். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து ஸோ அரிசி கூட அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கு பிறகு வந்து தேவையான எலுமிச்சம்பழம் ஒரு நாலு எலுமிச்சம்பழம். ஸோ வந்து நாலோ அஞ்சோ உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஸோ வந்து எடுத்து புழிஞ்சு விட்டுணும். எலுமிச்சம்பழத்தை வந்து புழிஞ்சு அந்த ஜூஸ் மட்டும் வடிகட்டிட்டு விதை போயிடாமல் உளுந்துடாமல் வடிகட்டி ஸோ அந்த அரிசியில் வந்து மிக்ஸ் பண்ணிடணும். அதுக்கு பிறகு வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன், பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து சீனி போட்டுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொரு சாஸ் ஒன்று இருக்குது, டெமக்ரான் சாஸுன்ட்டு, அது வந்து அன்னார் சாஸு. ஸோ அது ஊற்றுனீங்கன்னா அதுவும் வந்து இதில் வந்து ஊற்றணும். அதுக்கு பிறகு வந்து ஒரு ஒரு கப்பு ஆலிவ் ஆயிலும் வந்து ஊற்றணும். ஸோ எல்லாமே வந்து இந்த அரிசியில் தான் வந்து மிக்ஸ் பண்ணணும், நான் சொன்ன ஐட்டமெல்லாம். ஸோ அது போக வந்து உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் போடணும். பெரிய டேபிள் ஸ்பூனாக இருந்தால் பாதி போட்டால் போதும், சின்ன டேபிள் ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். அது போக வந்துட்டு மிளகுத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போடணும். அந்த அரை டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரக பவுட்ரு போடணும். அதுக்கப்புறம் வந்து மிக்ஸ் பவுட்ரு, கறி பவுட்ருன்னு வரும். ஸோ அதுவும் வந்து அரை டேபிள் ஸ்பூன் போடணும், டேபிள் ஸ்பூன் போடணும். ஸோ அந்த டேபிள் ஸ்பூனில் போட்ட பிறகு எல்லாத்தையும் போட்டு ஸோ இது எல்லாம் வந்து அரிசியில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ இவ்வளவு தான் அந்த அரிசியில் மிக்ஸ் பண்ணி இந்த மசாலா அந்த அரிசியோடு மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாம் கலந்து மிக்ஸ் பண்ண பிறகு ஸோ அதை வந்து நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உப்பு இருக்கான்னு தெரியும், அதுக்கப்புறம் வந்து புளிப்பு இருக்கான்னு தெரியும், அதுக்கப்புறம் வந்து இனிப்பு இருக்கான்னு தெரியும், அதுக்கப்புறம் வந்து துவப்பு இருக்கான்னு தெரியும். புளிப்பு இருக்கான்னு தெரியறதுக்கு எலுமிச்சம்பழம் ஜூஸ் ஊற்றணும், இனிப்பு இருக்கான்னு தெரியறதுக்கு சீனி போட்டோம், உப்பு இருக்கான்னு பார்க்கறதுக்கு உப்பு போட்டோம். துவப்பு எப்படியா தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரியும். அதுக்கு தான் வந்து இந்த அன்னார் பழ ஜோ சாஸ்ன்ட்டு டெமக்ரான் சாஸ் இருக்குல்ல, ஸோ அது ஊற்றுறது. அப்போ இது எல்லாம் வச்சு ஒவ்வொரு ஸ்பூனும் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த திராட்சை இலையை வந்து விரித்து வச்சு மேல் பகுதியில் உள் பக்கம் வந்து உள்ளே போயிடணும், மேல் பக்கம் வந்து அரிசியை வந்து வைக்கணும். ஒரு ஸ்பூன் அரிசி எடுத்து வச்சு இந்த இலையில வந்து திராட்சை இலையில வந்து ஒவ்வொரு ஸ்பூன் அரிசி எடுத்து வச்சு இந்த ஒவ்வொரு இலையாக வந்து இது மாதிரி வந்து மடிச்சுட்டு சுற்றணும். ரோல் மாதிரி வச்சு மடிச்சுட்டு ரெண்டு பக்கம் விரிஞ்சிருக்குல்ல, அதை வந்து உள்ளே வந்து மடித்து வச்சுட்டு இது மாதிரி வந்து ரோல் பண்ணி சுற்றணும். சுற்றிட்டு இது மாதிரி வந்து சுற்றி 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 ரோல் பண்ணிவிட்டு அடிக்கணும். ஸோ இதுதான் வந்து இதுக்குள்ளே வந்து இந்த அரிசி வச்சு வந்து இது வந்து ஒரு மூணு மணி நேரம் வேக வைக்கணும். இது வந்து வெந்த பிறகு உள்ளே வந்து இந்த நம்ம வச்சுருந்த எல்லா மசாலாவும் வந்து அந்த அரிசியோடு வந்து சோறு மாதிரி வெந்திருக்கும். அப்போ சாப்பிடும்போது இந்த ஒரு பீஸ் எடுத்து சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து உங்களுக்கு நான் சொன்ன எல்லா டேஸ்ட்டும் கிடைக்கும். இனிப்பு, புளிப்பு, துவப்பு, ஸோ எல்லாமே இருக்கும். இந்த ஒரு ஒரு பீஸ் எடுத்து சாப்பிடும்போது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு பேர் வந்து டோல்மா. ஸோ இதை வந்து ஒரு சட்டியில் செஞ்சு சுருட்டி வேக வைக்கும்போது அந்த சட்டிக்கு கீழே வந்து கொஞ்சோண்டு வாலி ஆயில் ஊற்றிக்கணும். வாலி ஆயில் ஊற்றிடணும். அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு ஸ்லேஸ் கட் பண்ணி அதில் வந்து சட்டிகளை வந்து அடுக்கிடணும் கீழே. அதுக்கு மேலே வந்து கேரட் ஒன்று எடுத்து ஸ்லேஸ் ஸ்லேஸாக கட் பண்ணி நீள் நீள ஸ்லேஸாக கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு ஸோ அந்த உருளைக்கிழங்கு மேலே அடுக்கிடணும். ஏன் அப்படின்னாக்கா டேரெக்டாக இதை வந்து செஞ்சு வச்சு வேக வச்சிங்கன்னா இது வந்து அடி பிடிச்சிடும். அப்போ வந்து கருப்பாயிடும், தீஞ்சிரும், ஸ்மெல் வரும். அதனால் உருளைக்கிழங்கு கேரட் எல்லாம் கீழே கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலே இதை வந்து மடித்து வச்சு செஞ்சு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த எல்லா சாஸ் ஊற்றி அரிசியில் மிக்ஸ் பண்ணியில் எல்லாம் மடித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக அந்த சாஸ் மிச்சம் இருக்கும், அதை வந்து நீங்கள் வடிகட்டிட்டு அந்த சாஸை வந்து இந்த சட்டியிலேயே ஊற்றிடணும். ஊற்றிட்டு மேலே வந்து ஒரு பிளேட்டோ ஜாலியோ போட்டு மூடிட்டு ஸோ மிச்சம் இருக்க இலையை அதில் தூக்கி போட்டு மூடி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து வேக வைக்கும்போது ஒரு மேலே வந்து ஒரு ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணி ஃபில் பண்ணி அந்த பாத்திரத்தில் இறக்கி வச்சிட்டிங்கன்னா அந்த வெயிட்டில் வந்து அப்படியே வந்து வெயிட்டில் வந்து உட்காந்துக்கும். அப்போ வந்து அந்த இந்த சாப்பாடு எல்லாம் வந்து இந்த மடித்து வச்ச டோல்மா எல்லாம் வந்து மேலே வந்து கொதிக்கும் போது வந்து மேலே வந்து வராமல் இருக்கும். அது மேலே அப்படி வெயிட்டு வைக்கலை அப்படின்னா, தண்ணியை பிடிச்சி ஒரு பாத்திரத்தில் வைக்கலை அப்படின்னா, வெயிட் இல்லாமல் இருந்தால் அது கொதிக்கும் போது எல்லாமே வந்து ஓப்பன் ஆகி வெளியில் வந்துடும். அப்போ எல்லாமே வேஸ்ட் ஆயிரும், எல்லா இலையும் ஓப்பன் ஆகிக்கும். அதனால மேலே வந்து ஒரு பிளேட் மாதிரியோ இல்லை ஒரு ஜாலி மாதிரியோ வச்சு போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணி தூக்கி வச்சிட்டிங்கன்னா வெயிட்டில் அப்படியே உட்காந்துக்கும். அது ஜாலியோ பிளேட்டோ பிடிச்சிக்கும். அப்போ உள்ளே இருந்து கொதிக்கும் போது வந்து வேகும். அப்போ மூணு மணி நேரம் கொதிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா ரொம்ப ஸ்லோ ஃபயரில் வச்சு கொ வேக வைக்கணும். மூணு மணி நேரம் கழிச்சோன்னா எந்திரிச்சு எடுத்து தூக்கி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா வெந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அந்த சாஸை மட்டும் லைட்டாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த ஜாலி அதுக்கு மேலே போட்டிருந்த வேஸ்ட்டு இலை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொரு பீஸாக எடுத்து பிளேட்டில் வச்சு சாப்பிட்லாம். ஸோ இவ்வளவு தான் இந்த சாப்பாடு செய்கிறதுக்கு. இப்போ நான் அப்படி தான் வந்து செஞ்சு மடித்து செஞ்சு வச்சுட்டு ஸோ அந்த கேரட்டு அந்த உருளைக்கிழங்கு ஸ்லைஸ்லாம் வேக வச்செல்லாம் எடுக்கிறேன். ஓகே மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.